Welcome to Vijay's Kaleidoscope. Hi குட்டீஸ், இன்னைக்கு நாம மெய் எழுத்துக்களை பற்றி தெரிஞ்சுக்க போறோம். மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18. இக், இங், இச், இஞ்ச், it, in, it, இந்த், இப், இம், இ, இல். இல், இவ், இழ், இழ், எற்று, எண். இக் சக்கரம், இக் கொக்கு, இக் பாக்கு,
இக் நாக்கு, இக் பூக்கள், இக் இலக்கு, இங் சிங்கம், இங் குரங்கு, இங் சங்கு, இங் தேங்காய், இங் மாங்காய். இச் பச்சை கிளி,
இச் எலுமிச்சை, இச் பச்சை வயல், இச் தச்சன், இச் பூச்சி. இஞ்ச் அஞ்சல்பெட்டி, இஞ்ச் இஞ்சி, இஞ்ச் விஞ்ஞானம், இஞ்ச் ஊஞ்சல், இஞ்ச் மஞ்சள். இட்டு முட்டை, இட்டு பட்டம், இட்டு சட்டை, இட்டு திராட்சை,
இட்டு கட்டிடம்.
என் நண்டு, என் கண், என் பூண்டு, என் தண்ணீர், என் வண்டு. இத்து புத்தர், இத்து வாத்து, இத்து நத்தை, இத்து அத்தை, இத்து புத்தகம். இந்து பந்து, இந்து பேருந்து, இந்து செவ்வந்தி பூ, இந்து காந்தி, இந்து ஆந்தை.
இப் கப்பல்,
இப்பு ஆப்பிள், இப்பு அப்பா, இப்பு கரப்பான், இப்பு பாப்பா.
எம் மரம். எம் மாம்பழம். எம் பம்பரம். எம் அம்மா. எம் சிங்கம். ஈ நாய். ஈ தேங்காய். ஈ கொய்யா. ஈ பாகற்காய். ஈ பாய். இர் தேர். இர் ஏர். இர் ஊர்தி. இர் மார்பு. இர் தண்ணீர். இல் மயில். இல் பல்லி. இல் சேவல். இல் கால். இல் வயல். இவ் செவ்வாழை. இவ் செவ்வந்தி பூ. இவ் ஔவை. இவ் செவ்வகம். இவ் செவ்வானம். இழ் தாய்ப்பால். இழ் செவ்விடல். இழ் யாழ். இழ் தமிழ். இழ் சிமிழ். இழ் தேள்.
இழ் வாள். இல் பள்ளிக்கூடம். எள் பள்ளம். எள் வெள்ளம்.
இற்று பாகற்காய். இற்று ஏற்றம். இற்று சிற்றூர். இற்று நாற்று. இற்று காற்று. என் மான். என் மீன். என் அன்னாசி பழம். என் அன்னம். என் கன்னம்.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.